எல்லாருக்குமே ரொம்ப குட் மார்னிங். இன்னைக்கு நானும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எழுதி வச்சிருக்கேன் இந்த இதுக்காக, அவேர்னஸ்க்காக. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ்போர்ட், நம்ம ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணாத ஒரு புதுசாக இந்த ஃபீல்டுக்கு வரோம். அப்போ எக்ஸ்போர்ட்டுன்னு கேட்ட உடனே அது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்டால மட்டும்தான் பண்ண முடியும், நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் லேமேனால பண்ண முடியாதுன்னு தான் ஃபர்ஸ்ட் நம்ம நினைப்போம். பட் இந்த கோர்ஸ் நம்ம ஜாயின் பண்ணும்போது தான் தெரிய வருது, இந்த மாதிரி ஆக்சுவலி ஒரு நம்ம கொஞ்சம் எஃபர்ட்டும் அந்த டைமும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல ஒரு ட்ரெயினர் கிட்ட உட்கார்ந்தோம்னா அதுல என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் வருது, என்னெல்லாம் ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அதை எப்படி வந்து டேக்கிள் பண்ணி நம்ம ஃபார்வர்ட் போக முடியும், எக்ஸ்போர்ட்டையும் நம்மளால ஒரு பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணி நம்மளால எப்படி பண்ண முடியுன்றது ஒரு நல்ல ஒரு ட்ரெயினர் கிட்ட இருந்து கத்துக்கலாம். அது வந்து அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயமோ இல்லை நம்மளால பண்ண முடியாதுன்னு இல்லை. ஸோ ரொம்ப ஒரு ஃபீஸபிளான ஒரு ஃபீல்டு தான் இது கூட பிஸ்னஸ்ல. அதே மாதிரி ஃபேக் ட்ரெயினர்ஸ், நிறைய ஃபேக் ட்ரெயினர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாம் பாக்குறது வந்து ஒன்னே ஒண்ணுதான், உங்க அக்கௌண்ட்ல இருக்கிற காசு அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்தா போதும், அவ்வளவுதான் அவங்களுடைய தாட் இருக்குமே தவிர நீங்க வந்து அதுல இருந்து முன்னேறி உங்க ஃபேமிலியோட என்ன சொல்றது ஸ்டேட்டஸ் வந்து மாறுதா இல்லை உங்களுக்கு நீங்க வந்து செல்ஃப் சஃபிஷியண்டா ஆயிட்டீங்களான்னா அவங்க பார்க்க போறது இல்லை. அவங்களுக்கு தேவை உங்களோட ட்ரைனிங் முடிஞ்சிருச்சா, அடுத்த பேட்ச் பண்றது, அதே மாதிரி அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் வந்து ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கணும், அதுதான் அவங்க பார்க்கறது. மற்றபடி அவங்க உங்க மேல அக்கறை எடுத்து அந்த மாதிரி பார்க்கணும்னு இப்போ இந்த காலத்துல யாருமே அவ்வளவு பெருசா இருக்கிறது இல்லை. அதே மாதிரி இந்த மாதிரி ஃபேக் ட்ரைனர்ஸ் கிட்ட கொஸ்டின்ஸ் கேளுங்க. இந்த மாதிரி நீங்க எவ்வளவு பேரை வந்துட்டு இது பண்ணிருக்கீங்க, எக்ஸ்போர்ட்டரா மாத்திருக்கீங்க, இப்ப அவங்க பண்றாங்களா, அவங்களுக்கு கண்டினியூஸ் ஆர்டர்ஸ் இருக்கா, ஒரு ரெண்டு கேள்வி நம்ம அவங்க கிட்ட கேட்கும் போது தான் அவங்க ஆன்சர்லேயே நம்மளுக்கு தெரிஞ்சிரும். அவங்க கரெக்டா கிளியரா சொல்றாங்களா இல்ல தடுமாறுறாங்களா, இல்ல நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க, ரெஃபரன்ஸ் கேளுங்க, ரெண்டு நம்பர் கொடுங்க நான் பேசுறேன் அவங்க கிட்ட, இல்லைன்னா அவங்க ஆன்லைன் கிளாஸ் எடுக்கும்போது போங்க. ஏன்னா நாங்க வந்துட்டு இந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணும்போது நிறைய பேர் வருவாங்க, வந்து ஜாயின் பண்ணிட்டு எங்க கிட்ட கேட்பாங்க டவுட்ஸ். சார் சொல்லுவார், நீங்க வந்துட்டு அவங்க கிட்டே கேட்டுக்கோங்க, உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா கேளுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ எங்க கிட்ட கேட்பாங்க, அவங்க டவுட்ஸ் வந்து எங்களுக்கும் இருந்த டவுட்ஸ் தான். ஸோ ஒரு புதுசா இந்த பிஸ்னஸ்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்க கொஸ்டின்ஸ் கேளுங்க, ட்ரெயினர்ஸ் கிட்டே கேளுங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு நம்ம அட்லீஸ்ட் சொல்றதுக்காவது அவங்க கொஞ்சம் படிப்பாங்க, அவங்க படிப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் படிச்சுட்டு வர்றது இல்லை. அவங்களுக்கு எக்ஸ்போர்ட் வந்துட்டு ஒரு டாக்குமெண்ட் இப்போ வந்துட்டு நெட்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா எல்லாமே இருக்கு. ஸோ ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணிட்டு அவங்க அப்படியே ரீட் கூட பண்ணியிருக்கலாம். அது அவங்க பண்றாங்களா நம்மளுக்கு எப்படி தெரியும்? இப்போ ஒரு எக்ஸ்போர்ட் பண்றவங்க கிட்ட போய் கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க, இல்ல இது தப்பு, இது ரைட்டுன்னு அவங்களால கைட் பண்ண முடியும். இப்ப அவங்க பண்ணல, வெறும் அந்த டாக்குமெண்ட்ஸ் வச்சு அவங்க சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து கண்டிப்பா இல்ல நான் உங்களுக்கு சொல்ற மழுப்பை தான் பார்ப்பாங்க தவிர அந்த கொஸ்டின் ஸ்கிப் பண்ண தான் பார்ப்பாங்க. ஸோ நீங்க எப்பவுமே யூஸ்வலா ஒரு கொஸ்டின்ஸ் கேட்கும் போதே நம்மளுக்கு தெரிய வரும்.
அவங்க வந்துட்டு கரெக்டா இருக்காங்களா இல்லையான்றது. அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் வந்துட்டு இது வந்துட்டு எக்ஸ்போர்ட்டுக்குன்ட்டு இல்லை, எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னாலும் கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கு, கொஞ்சம் அனலைசேஷன் பண்ணணும். அப்போதான் நம்ம வந்து பில்டிங் வந்து எப்படி ஒரு ஃபவுண்டேஷன் வந்து பேஸோ அதே மாதிரி இப்போ நம்ம ஒரு காசு இன்வெஸ்ட் பண்ற ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம அது நிறைய மாசம் சேவ் பண்ண காசாக தான் இருக்கும். ஸோ அது அப்படியே கொண்டு போய் ஒரு பிஸ்னஸ்ல போடாம ஃபர்ஸ்ட் பேசிக்கா அதுக்கு என்னெல்லாம் தேவை, அதோட பில்லர்ஸ் என்னெல்லாம் இருக்குன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுல கால் எடுத்து வைக்கிறது பெட்டர். ஸோ அப்படின் போது இந்த எக்ஸ்போர்ட்ல வந்துட்டு இந்த ஒரு 5 to 6 major points இருக்கு. அதெல்லாம் நம்ம கத்துக்கிட்டோம்னா பெட்டர். நம்மளுக்கு வந்துட்டு ஃபெயிலியர்ஸ் வந்துட்டு ஹேண்டில் பண்ண முடியும், நம்மளால பார்த்துக்கலாம் இதெல்லாம் ப்ராப்ளம்ஸா இருக்கும் ஃபியூச்சர்ல நம்ம அது வந்துட்டு பண்ணும்போதுன்னு போது நம்மளால கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம் அந்த ப்ராப்ளம். இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா 15 இயர்ஸா சார் வந்துட்டு இது பண்றாரு, எக்ஸ்போர்ட் பண்றாரு. அப்படி இருக்கும்போது நீங்க கிளாஸ்ல எவ்வளோ டவுட்ஸா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நம்மளுக்கு அப்பப்பவே கிளாரிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். சரி, பை சான்ஸ் ஒரு பாயிண்ட் தெரியலன்னா நான் உங்களுக்கு வந்துட்டு நாளைக்கு சொல்றேன்னு தான் சொல்லுவாரே தவிர அந்த கொஸ்டினே அப்படியே அவாய்ட் பண்ணிட மாட்டார். அதே மாதிரி நெக்ஸ்ட் டே வந்து சொல்லுவாரு, இது நீங்க நேற்று கேட்ட கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர். ஆனா எவ்வளவு பேர் இந்த மாதிரி கரெக்டா கிளியரா அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு சைடு இருக்கவும், இப்போ விமன் வந்து நிறைய பேர் வந்துட்டு ஒரு கரியர் பிரேக் இருக்கும், அவங்க போறாங்க வேலைக்கு, கல்யாணம் ஆயிடும், நிறைய பேர் விட்டுடுவாங்க, திரும்ப குழந்தை வரும், அப்புறம் ஒரு பிரேக் ஆயிடும். ஸோ அவங்களுக்கெல்லாம் என்னன்னா மறுபடியும் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்கும். ஆனா அதுக்கு சப்போர்ட், சரி ஓகே ஏதோ ஒரு காசு கொடுத்து சப்போர்ட் பண்றாங்க. ஆனா அந்த மாதிரி லேடிஸை டார்கெட் பண்றதுக்கு ஒரு குரூப் இருக்கு. சரி இவங்க எப்படியாவது அந்த காசு மட்டும் வாங்கிட்டா போதும், அவங்க பண்றாங்களோ பண்ணலையோ நம்மளுக்கு காசு வந்தா லாபம்ன்ற மாதிரி. பட் அதுக்கப்புறம் அந்த அவங்க ஃபேமிலி எவ்வளவு வந்து சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும் ஒவ்வொருத்தவங்களோட லைஃப்ல, ஃபேமிலி சுச்சுவேஷனா இருக்கட்டும், அவங்களோட ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டா இருக்கும். ஸோ நம்ம ஸ்பெண்ட் பண்ற ஒவ்வொரு காசுமே அது வர்த்தா, நம்ம கொடுக்குறோமே அது வந்து கரெக்டான இதுக்கு தான் போதா, நம்மளுக்கு அதுல பெனிஃபிட்ஸ் இருக்கா, அந்த மாதிரி யோசிச்சு பண்ணுங்க. நீங்க வந்துட்டு யோசிக்கலாம், இந்த மாதிரி இவங்க வந்துட்டு சொல்றாங்க, நம்மளுக்கு எப்படி தெரியும் இவங்களும் வந்து கரெக்டா இருக்காங்களான்னு. நீங்க அதே மாதிரி ஒரு செஷன் வந்து உட்கார்ந்து பாருங்க. அவங்க வந்துட்டு ஃப்ரீ டெமோ செஷனே கொடுக்குறாங்க, ஃப்ரீ கிளாஸ் வருது 5 days. நீங்க அதுல உட்காந்தாலே உங்களுக்கு வந்து ஓவரால் ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஆனா ஃபுல்லா இன்டெப்த் படிக்கணும், நீங்க கண்டிப்பா ஒரு 5 months இதுக்காக ஒதுக்கி, ஒன்றும் இல்லை 2 hours per day அவ்வளவுதான். அது வந்து ஒரு ருட்டீனா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இதுக்கு தேவை அந்த எக்ஸ்போர்ட்டோ இல்லை எந்த பிசினஸ் தேவையான அந்த ஃபவுண்டேஷன் உங்களுக்கு கிடைச்சிரும். அதுலயே வந்து நீங்க டெவலப் பண்ண, இதுலயே வந்து உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் பண்ணலாம். ஸோ நீங்க எக்ஸ்போர்ட் தான் பண்ணணும்னு கிடையாது, எந்த ஒரு சின்ன லோக்கல் டொமஸ்டிக் பிஸ்னஸ் கூட நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு ஐடியாவும் ஒரு என்ன சொல்றது ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் இருந்தா போதும். அது இருந்தா மற்றபடி இந்த மாதிரி ஃபேக் ட்ரைனர்ஸ் கிட்ட கொடுத்து ஒரு 100 ரூபாயில ஒரு ட்ரைனிங் இருக்கு, 2000ல ட்ரைனிங் இருக்கு. ஸோ நீங்க எவ்வளோ காசு கொடுக்குறீங்களோ எதுவுமே ஃப்ரீயாவும் ஈஸியாகவும் வந்துடாது. நம்ம வந்து கொடுக்குற காசுக்கு தான் நம்மளுக்கு அந்த வேல்யூ கிடைக்கும். ஸோ 200 ருபீஸ்க்கு ஒரு ட்ரைனிங்னாங்கன்னா நீங்க பாத்துக்கோங்க, 2 ஹவர்ஸ் தான் நடக்கும். அதுல உங்களுக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க? இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க 30,000 ஆகும், 40,000 ஆகும் கோர்ஸுக்கு. பட் அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த உள்ள இருக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. சொல்லி கொடுப்பாங்க, 10 டேஸ் 15 டேஸ் கிளாஸ் வைப்பாங்க. ஆனா நீங்க எப்படி ப்ராஃபிட்ல எவ்வளவு பர்சன்டேஜ் வைக்கணும், இல்லை ஒவ்வொரு சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜிஸ் கூட சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஓவராலா ஒரு 15 டேஸ் நடத்தணுமா, ஓகே முடிஞ்சிருச்சு, அடுத்த பேட்ச் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி இங்கிலீஷ் தெரியாதவங்க வாங்க, நாங்க சொல்லி கொடுக்குறோம், உங்களாலையும் முடியும்லாம். இந்த மோட்டிவேஷன், இது வந்து மோட்டிவேஷன் கிடையாது, வந்துட்டு பிடிச்சி தள்ளி விடுறது. ஏன்னா இங்கிலீஷ் தெரியாம நீங்க எப்படி ஒரு ஓவர்சீஸ், அதாவது ஒரு ஃபாரின் கண்ட்ரில இருக்கிறவங்க கூட எப்படி கம்யூனிகேட் பண்றது? நம்ம தமிழ்ல டைப் பண்ண முடியல, உங்களுடைய மதர் டங்ல டைப் பண்ண முடியுமா சொல்லுங்க? இங்கிலீஷ் ரொம்ப ரொம்ப தேவை. அது இமெயிலா இருக்கட்டும், வாட்ஸ்அப்பா இருக்கட்டும், நீங்க எப்படி கம்யூனிகேட் பண்றீங்களோ அதுக்கு பேசிக்கானது இங்கிலீஷ். அது இல்லாம இல்ல நீங்க உங்களாலையும் பண்ண முடியும். ஒரு ஃபார்மர் கிட்ட வந்து நீங்க பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, நீங்க தான் அரிசி இது பண்றீங்க, கல்டிவேட் பண்றீங்க, நீங்க வந்து வித்துக்கலாம், அவங்களுக்கு இவ்வளவு காசு கிடைக்கணும். அது வந்துட்டு சும்மா அவங்களுக்கு பேராசை பிடிச்சி இழுக்கிறது, அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பேசிக்கானது தெரியணும். ஒரு இமெயில் அனுப்புறது எப்படின்னு தெரியணும், வாட்ஸ்அப்ல எப்படி சேட் பண்ணணும், இல்ல கிளைண்ட் கிட்ட எப்படி பேசு, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாதான் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி சொல்றாங்கன்னா நீங்க அதுதான் ஃபர்ஸ்ட் ரெட் அலர்ட் பண்ணாதீங்க. அது வந்துட்டு உங்களோட காசுக்காக மட்டும்தான் யோசிக்கிறாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய பிஸ்னஸ் டைக்கூன்ஸ் கூட இந்த போட்டோ எடுத்து போடுறது, நாங்க இங்க போறோம் அங்க போறோம், துபாயில எங்களுக்கு இது இருக்கு அது இருக்குலாம் சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு நம்மளுக்கு ஏதாவது யூஸ் இருக்கா சொல்லுங்க? நம்மளுக்கு என்ன தேவை? நம்மளுக்கு சொல்லி கொடுக்கணும் ஸ்ட்ராட்டஜிஸ். எங்களுக்கு இதெல்லாம் இருந்தா உங்களுக்கு இதெல்லாம் பண்ண முடியுன்றத நம்மளுக்கு சொல்லி தரணும். அதுதான் நம்ம காசு கொடுத்து அதுதான் கேட்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ கொஞ்சம் நல்லா கேள்வி கேளுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 4 கேள்வி கேளுங்க. உங்களுக்கு என்ன வருதோ உங்க மைண்ட்ல வந்துட்டு இதெல்லாம் எனக்கு டவுட்ஸ் இருக்குன்னா தயங்காதீங்க. நீங்க தான் காசு கொடுக்குறீங்க. உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஃபோன் பண்ணிட்டு எப்போ ஜாயின் பண்றீங்க எப்போ ஜாயின் பண்றீங்கன்னு கேட்பாங்க. ஒன்ஸ் உங்களை காசு வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கு போச்சுன்னா அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்க அட்டன் பண்ணா அட்டன் பண்ணுங்க, இல்லைன்னா விடுங்க. காசு ரீஃபண்டும் தர மாட்டாங்க, ஒன்றும் இல்லை. ஸோ அந்த ஃபேக் ட்ரெயினர்ஸ் கிட்டேருந்து நீங்க கத்துக்க வேண்டியது ஒண்ணுதான். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேளுங்க, அனலைஸ் பண்ணுங்க, 4 ரெஃபரன்ஸ் கேட்டு அவங்க கிட்ட பேசுங்க. வெப்சைட் இருக்கா, வெப்சைட் குள்ள போய் பாருங்க, அவங்க எவ்வளவு பேர்கிட்ட இந்த மாதிரி ஆசை காட்டி. ஏன்னா சில சில பேர் டெஸ்டிமோனியல்ஸ் கொடுத்துருப்பாங்க, இவங்க இந்த மாதிரி என் காசு போச்சு, இல்லை ஏதாவது ஒரு நெகட்டிவ். இப்ப நம்ம ஒரு படத்துக்கு போறதுக்கே ரிவ்யூ பாக்குறோம். இவ்வளவு ஒரு 150 ரூபாய் 200 ரூபாய் காசு கொடுக்கறதுக்கு நம்ம ரிவ்யூ, ஓகே மூவி நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு தான் ஒரு தியேட்டருக்கு போறோம். ஸோ நீங்க ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, அந்த ஐடியால இருக்கும்போது ஒரு ட்ரெயினர் வந்துட்டு எப்படிப்பட்டவர், அவரோட பேக்ரவுண்ட் என்ன எல்லாமே ஒரு அனலைஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். பேசிக்கலா அவேரா இருங்க, உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் சார். எல்லாருக்கும் கொஞ்சம் நல்லா விழிப்புணர்வோடு இருங்கன்னு சொல்ல வரேன். Thank you sir.